அவர் கடற்கொள்ளையர்களுக்காக கடுமையான சட்டங்களை உருவாக்கினார். யாராவது துரோகம் செய்தாலோ அல்லது திருடினாலோ அவர்களின் தலையை துண்டிக்க வேண்டும் என்பது சட்டம். அனுமதியின்றி வராமலிருந்தால் காதை வெட்டவும் சட்டத்தில் கூறப்பட்டிருந்தது. அந்த காலத்தில் குவாங்டாங்கில் உப்பு ஏற்றிச் செல்லும் கப்பல்கள் மீது செங் தாக்குதல் நடத்த தொடங்கினார். ஒரு கட்டத்தில் இருநூற்றி எழுபது உப்பு கப்பல்கள் அவர் கட்டுப்பாட்டில் இருந்தன. உப்பு வர்த்தகர்களுக்காக அவர் ஒரு பாஸ்போர்ட் முறையை அறிமுகம் செய்தார். குவாங்டாங் வழியாக உப்பு கொண்டு செல்பவர்கள் செங்கிடமிருந்து பாஸ்போர்ட் வாங்க வேண்டும் என்பதுதான் விதி. அது என்ன பாஸ்போர்ட் முறை? கடற்கொள்ளையர்களின் தாக்குதலிலிருந்து தப்பித்து உப்பை கொண்டு செல்ல வணிகர்கள் பணம் கொடுத்து செங்கிடமிருந்து பாஸ்போர்ட் வாங்க வேண்டும். அந்த பாஸ்போர்ட்டை காட்டினால் கடற்கொள்ளையர்கள் கப்பலை தாக்க மாட்டார்கள். பின்னர் மீன் வர்த்தகர்களுக்கும் இதே முறை பொருந்தியது. வரி வசூலிக்க குவாங்கன் பகுதியில் செங் பல அலுவலகங்களை நிறுவினார். கடலில் பாதுகாப்பாக பயணிக்க இந்த அலுவலகங்களில் இருந்து வரி வசூலிக்கப்பட்டது. கிட்டத்தட்ட செங் ஒரு இணை அரசாங்கத்தையே உருவாக்க தொடங்கினார். கடற்கொள்ளையர்கள் உணவுப் பொருட்களுக்காக கிராம மக்களையே நம்பியிருந்ததால் பாஸ்போர்ட் வைத்திருக்கும் கிராம மக்களின் படகுகளை தாக்கினால் அவர்களுக்கு நஷ்ட ஈடு வழங்க வேண்டும் என்று செங்குக்கு தெளிவான உத்தரவு இருந்தது. செங்கின் தலைமையிலான கடற்கொள்ளையர்களின் எழுச்சியை சீன அரசாங்கத்திற்கு பெரும் தலைவலியாக மாறியது. அவர்களை தடுக்க சீன அரசாங்கம் பிரிட்டிஷ் மற்றும் போர்ச்சுகீசிய கடற்படைகளின் உதவியை கோரியது. பல போர்களுக்கு பிறகும் செங்கை தோற்கடிக்க முடியவில்லை. இறுதியாக ஆயிரத்தி எண்ணூற்றி பத்தில் சீன அரசாங்கம் ஒரு புதிய திட்டத்தை முன்வைத்தது.